வைத்திலிங்கம் அவர் மன்னார்குடி, இதுதான் இவருடைய பூர்வீகம். ஒரு முரட்டு உருவம், கையெல்லாம் மடிச்சு விட்டுட்டு வாப்பா, சாதாரண ஒரு சைக்கிள் கடை உரிமையாளர், வெள்ளந்தியான நபர் என்று ஜெயலலிதாவால் நம்பப்பட்டவர்.
ம். ம்.
இவர் தான் வெல்லமண்டி நடராஜனுக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தவர். ஜெயலலிதாவால் நத்தம் விஸ்வநாதன், ஓபிஎஸ் போன்றவர்களெல்லாம் சிறை வைக்கப்பட்டதுக்கு இவர் தான் காரணம். இல்லை, திமுகவுக்கு ஏற்கனவே நீங்கள் அங்கே ஒரு டெல்டாவில் ஒரு வலுவாக இருக்காங்க. பழனி மாணிக்கம், டிஆர் பாலு, இப்படி பல பேர் இருக்காங்க. வைத்திலிங்கனுடைய வரவு என்பது இல்லை, இணைப்பு விழா வச்சிருக்கலாம், அவருடைய ஆதரவாளர் ஒரு 100 பேர் போவான். இந்த அதிமுக கோட்டையை உடைத்து கொண்டு போகிற அளவுக்கு ஒன்றும் பெரிய வலுவான தலைவர் அல்ல வைத்தி. நான் விஜயோடு வந்தா எனக்கு அந்த மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கணும், தேர்தலுக்கு சீட்டு கொடுக்கணும், 10 கோடி ரூபாய் செலவுக்கு பணம் கொடுக்கணும். kaliammal அதிமுக இணைவது, சட்டமன்ற உறுப்பினர் ஆவது, மக்களுக்கு பணியாற்றுவது என்பது அது சாத்தியம்தான்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய மூத்த முகங்கள்ல ஒருவராக இருந்தவர் வைத்திலிங்கம். இவர் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளராக இருந்திருக்க இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாகவும் இருந்தார். நீங்கள் ராஜினாமா செய்துட்டு இருக்க நிலையில திமுக இணைய போறார் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. இப்போ திமுகவுமே இணைஞ்சிட்டாரு. முதல்ல நான் கேட்கறது, யார் அந்த வைத்திலிங்கம்? அவர் திமுக இணைஞ்சிருக்கிறதுக்கான எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது?
வைத்திலிங்கம் அவர் மன்னார்குடி சசிகலா குடும்பத்துக்கு மிகுந்த நீண்ட விசுவாசி. நீங்கள் அதிமுகவில் 91, 96 காலகட்டத்தில் தங்கமுத்துன்னு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார். அவருடைய உதவியாளர் இந்த வைத்திலிங்கம்.
ம்.
சாதாரண ஒரு சைக்கிள் கடை உரிமையாளர், இதுதான் இவருடைய பூர்வீகம். தங்கமுத்து சசிகலா மன்னார்குடி ஆட்களுக்கு அவர் ரொம்ப விசுவாசி.
ம்.
அந்த தொடர்பின் மூலம் தங்கமுத்து மன்னார்குடி தொடர்பில் வெளியேறிய பிறகு அந்த தொடர்பை பலப்படுத்தி கொண்டவர் தான் வைத்திலிங்கம். நீங்கள் ஜெயலலிதாவிடம் யதார்த்தமாக பேசக்கூடியவர். அந்த ஜெயலலிதா முதலமைச்சர் என்கின்ற அந்த ஒரு சாதாரண விஷயம் கூட அவருக்கு தெரியாது. எப்படி நம்ம சாதாரண பேசுவதை அதுதான் ஜெயலலிதாவுக்கு பிடித்திருந்தது. கள்ளங்கபடம் இல்லாமல் என்ன எதை பேச நினைக்கிறாரோ அதை அப்படியே பேசுவார். ஒரு முரட்டு உருவம், கையெல்லாம் மடிச்சு விட்டுட்டு வாப்போ.
ம்.
இவர் தான் வெல்லமண்டி நடராஜனுக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தவர்.
ஓ!
ஆமாம் ஆமாம், இவர் நல்லவருமா, நம்ம கட்சிக்கு உழைக்கிறாருமா, திருச்சிக்காருமா, இவரை அமைச்சராக்கிடலாமா?
ஆ. ம்.
இப்படி அமைச்சராக்குவதை கூட சொல்லுகிற அளவுக்கு ஒரு வெள்ளந்தியான நபர் என்று ஜெயலலிதாவால் நம்பப்பட்டவர். நீங்கள் இவர் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து எதிர்க்கட்சி ஆன பிறகு அடுத்த தேர்தலை சந்திப்பதற்கு ஒரு தேவை ஏற்பட்டது. அப்போது எல்லா செலவு நீங்கள் பார்த்துங்க, தஞ்சாவூரை நீங்கள் பார்த்துங்க, திருச்சியை நீங்கள் பார்த்துங்க, தேனியை ஓபிஎஸ் பார்த்துங்க, நத்தம் திண்டுக்கலை பார்த்துங்கன்னு சொல்லுகிற பொழுது, அம்மா எங்கிட்டெல்லாம் பணம் இல்லைம்மா இப்படி அவர்களெல்லாம் சொல்லுகிற பொழுது, அம்மா அவங்க நிறைய பணம் வச்சுருக்காங்கம்மா, நிறைய சொத்து வச்சுருக்காங்கம்மா. யாரு?
ம். வைத்திலிங்கம்.
வைத்திலிங்கம். நானும் நிறைய சம்பாரிச்சிருக்கேம்மா, நானும் செலவு பண்ணிடுறேன்.
ம்.
இப்படி சொன்ன பிறகு ஜெயலலிதாவால் நத்தம் விஸ்வநாதன், ஓபிஎஸ் போன்றவர்களெல்லாம் சிறை வைக்கப்பட்டதுக்கு இவர் தான் காரணம். நீங்கள் கொடநாட்டில் 2011 ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு 2001-6 காலகட்டத்தில் பல கோடிகள் சம்பாதித்த இந்த நபர்கள் அத்தனை பேரையும் நீங்கள் அப்ரூவராக ஜெயலலிதாவிடம் போட்டு கொடுத்தவரே வைத்திலிங்கம் தான்.
ம். ஓ!
இப்படி அந்த காலத்தில் இவருக்கு ஒரு புகழ் இருக்கு. இதை தாண்டி நீங்கள் சசிகலாவுக்கும் சசிகலாவுடைய சகோதரன் திவாகரனுக்கும் நல்ல விசுவாசி. அதுதான் மீண்டும் மீண்டும் இவரை அமைச்சராக்கியது. இப்போ ஏன் இவர் இந்த அதிமுக கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறுறாருன்னா, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு. எடப்பாடி முதலமைச்சரான பிறகு நீங்க வேலுமணியிட அத்தனை அதிகாரமும் வந்து விடுகிறது. எப்படி ஜெயலலிதா இருக்கிற பொழுது சசிகலாவுக்கு அனைத்து அதிகாரம் வந்ததோ அதே போல எடப்பாடி முதலமைச்சரான பிறகு அத்தனை அதிகாரங்களும் வந்த இடம் வேலுமணி.
ம்.
எப்படி வேலுமணிக்கு எவ்வளவு அதிகாரம் வருதுன்னா, தற்காலிக முதலமைச்சராக எடப்பாடியை முதலமைச்சர் நாற்காலியில் அமர்த்தி அதை டிடிவி தினகரனுக்கு மடைமாற்றுவதற்காக ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டது. தற்காலிகமாக தான் முதலமைச்சர் எடப்பாடி. இப்படி எடப்பாடி முதலமைச்சராக இருந்த பொழுது தினகரனுடைய உத்தரவுக்காக போய் முதலமைச்சர் கான்வாய ஒரு 15 வண்டி தினகர வீட்டுக்கு முன்னாடி நிற்கும். தினகரன் அந்த காரில் ஏறி கோட்டைக்கு வருவார். இதையெல்லாம் பார்க்கணும். பார்த்தால்தான் தினகரனுடைய கட்டுப்பாட்டில் இந்த கட்சி இருக்கிறது என்ற ஒரு பிரமை ஏற்படும்.
ம்.
இந்த முயற்சியை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. அப்படி செய்து கொண்டு இருக்கிற பொழுது வேலுமணி தான் என்ன பண்றாரு, இவர்களை மீறி அதிகாரத்தை நாமே வைத்துக் கொள்ளலாம், இந்த சசிகலாவை எதிர்க்கக்கூடிய ஒரு திட்டத்தை கொடுத்தவர் தான் வேலுமணி. ஏன்னா சசிகலாவால் மந்திரி பதவியிலிருந்து விரட்டப்பட்டவர் வேலுமணி, மீண்டும் ஜெயலலிதாவால் மீண்டும் அமைச்சராக்கப்பட்டவர் வேலுமணி. இந்த கோபத்தை ஜெயலலிதா மறைந்த பிறகு தீர்த்து கொண்டார்.
ம்.
இந்த காரணத்தினால அனைத்து அதிகாரங்களும் வேலுமணிட்டு போகுது. வேலுமணிட்டு போன பிறகு தஞ்சாவூரில் தன்னுடைய ஆதரவாளர் ஒருவரை வளர்த்தி விடுகிறார்.
ம்.
இது வைத்தியலிங்கத்துக்கு பிடிக்கல. ஜெயலலிதா இருக்கிற காலம் தொட்டு நாம் தான் தஞ்சாவூருடைய அடையாளம், அதிமுக வைத்தியலிங்கம் தான்.
ம். ஆமா.
இப்போ வைத்தியலிங்கத்துக்கு மாற்றாக வேலுமணி ஒருவரை உருவாக்குறார் இதை தெரிந்த பிறகுதான் இந்த எடப்பாடி கட்டுப்பாட்டிலிருந்து உடைத்து கொண்டு வெளியேறார். வெளியேறி போன இடம் ஓபிஎஸ்.
ம்.
ஓபிஎஸ்ஸிடம் போன பிறகு ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த அரசியல் வியூகமோ எந்த அரசியல் அதிகாரமோ மீண்டும் வாக்கு வங்கி மூலம் தன்னை தக்க வைப்பதற்கோ அல்லது தன்னுடைய செல்வாக்கை பெரிய அளவில் பிரம்மாண்டமாக காண்பிப்பதற்கோ எந்த அரசியல் அரிச்சூடியே தெரியாத நபர் ஓபிஎஸ்.
ம். ம். ம்.
அப்போ ஓபிஎஸ்ஸிடம் இருந்து முதல்ல யார் போறான்னா மனோஜ் பாண்டி வெளியேறார்.
ஆமா.
இப்படி மைத்திரை வெளியேறார். இப்படி வெளியேறிய பிறகு நீங்கள் ஓபிஎஸ்க்கு தனி கட்சி ஆரம்பிக்க போகிறதில்ல, பாஜகவும் சேர்த்து கொள்ள மறுக்கிறார்.
ஓ!
என்டிஏ கூட்டணியில் இவர் செல்வாக்கே இல்லை, தேனில்னா கூட அவர் வெற்றி பெற முடியாது.
ம். ம். ம்.
இந்த காரணத்தினால ஓபிஎஸ் அமித்ஷா சந்திக்க மறுக்கிறார், மோடி சந்திக்க மறுக்கிறார். ஏன்னா எடப்பாடி இந்த கூட்டணிக்குள் ஓபிஎஸ் வரவே கூடாது, டிடிவி வந்தாலும் நான் சேர்த்துக் கொள்கிறேன், ஆனால் ஓபிஎஸ் வரவே கூடாது, இப்படி தெளிவாக இருக்கிறார்.
ம். ம். ம்.
இதற்கு பிறகுதான் ஓபிஎஸ் கூடாரம் கலகலத்து போகுது.
ம்.
அப்படி கலகலத்து போனதில் தான் இப்போ வைத்திலிங்கமும் திமுகவினுடைய கூடாரத்தில் வந்து அடைக்கலமான வரலாறு இதுதான்.
இப்போ வைத்திலிங்கம் வந்து ஒரு சமூக ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த தஞ்சாவூர் பகுதியில் ஒரு முக்கியமான ஆள். இந்த டெல்டா பகுதின்னு பார்த்தீங்கன்னாலே திமுக தான். கும்பகோணம், பாபநாசம், மற்ற பகுதி பாபநாசம், இந்த பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ திமுக தான் கண்ட்ரோலில் இருக்கு. அதில் முக்கியமான முகமாக அறியப்பட்டவரே இவர் தான். அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு எந்த அளவுக்கு சாதகமான சூழலை சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஏற்படும்?
இல்லை, திமுகவுக்கு ஏற்கனவே நீங்கள் அங்கே ஒரு டெல்டாவில் ஒரு வலுவாக இருக்காங்க.
பழனி மாணிக்கம்,
பழனி மாணிக்கம், டிஆர் பாலு, இப்படி பல பேர் இருக்காங்க. இது வைத்திலிங்கனுடைய வரவு என்பது அதிமுகவிலிருந்து யாரும் வரமாட்டான், அதிமுகவிலிருந்து யாரும் வரமாட்டான்.
ஓ 26ஆம் தேதி கட்சியினருடைய இணைப்பு விழா வச்சிருக்கிறாங்க.
இல்லை, இணைப்பு விழா வச்சிருக்கலாம், அவருடைய ஆதரவாளர் ஒரு 100 பேர் போவான், மீதி திமுக காரன் 2000 பேர் வருவான்.
ம். ஓ.
இப்படித்தான் இருக்குமே தவிர இந்த அதிமுக கோட்டையை உடைத்து கொண்டு போகிற அளவுக்கு ஒன்றும் பெரிய வலுவான தலைவர் அல்ல வைத்தி. அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு 100 பேர் போவான், அவ்வளோதான் திமுகவுக்கு.
ம்.
அதிமுக திமுக இரண்டுமே இரண்டு வெவ்வேறு துருவங்கள் அதிகாரத்தில்.
ம்.
அப்போ அதிமுகவிலிருந்து வைத்திலிங்கத்தினுடைய ஃபாலோயர்ஸ், அவருடைய ஆதரவாளர்கள் சில 100 பேர் அணி மாறலாமே தவிர நீங்க ஒரு கிளை செயலாளர் கூட போக மாட்டான்.
ம்.
ஒரு கிளை செயலாளர் அந்த அந்த கிளையிலிருந்து கலைச்சிட்டு திமுகவுக்கு போனா திமுக கிளை செயலாளர் ஆவதற்கு 10 வருஷம் ஆகும்.
ம். ம்.
எத்தனை வருஷம் ஆகும்?
ம்.
ஒரு ஒன்றிய செயலாளர் நீங்க அதிமுக ஒன்றிய செயலாளர் அந்த அப்படியே அணி மாறி திமுகவுக்கு போனான்னா அவன் ஒன்றிய செயலாளர் ஆகிறதுக்கு 10 ஆண்டு காலம் கடுமையாக போராடணும்.
ம். ம்.
அதனால யாரும் போக மாட்டான், யாரும் போக மாட்டாங்க.
ம்.
இது திமுகவினரே கூட்டி திமுகவினரே கட்சியில் இணைந்ததாக ஒரு கூட்டம் சேர்த்தப்படும். அப்படித்தான் அதிமுக திமுக இரண்டு கட்சியிலும் அப்படித்தான் சேர்த்துவாங்க.
இல்லை, இப்போ என்னன்னா வைத்தியலிங்கம் அவர் வந்து ஏற்கனவே ஒரு மாதம் முன்னாடியே நம்மளே பேசியிருக்கோம். டெல்டாவில் ஒரு அமைச்சர் வந்து இந்த மாதிரி தவெகவுக்கு வரப்போறாரு, அதிமுக அதிருப்தியில இருக்காரு, ஓபிஎஸ் அதிருப்தியில இருக்காரு. வைத்தியலிங்கம் மேல ஒரு அதிருப்தி இருக்குன்னு தெரிஞ்சுன்னா அதிமுக தரப்புல ஏதாவது அப்ரோச் பண்ணாங்களா, இல்ல அதிமுகவுக்கு வைத்தியலிங்கம் ஏதாவது அப்ரோச் பண்ணாரா, என்ன நடந்திருக்கு அதுல?
இல்லை, அதாவது வைத்தியலிங்கத்தை எடப்பாடி சேர்த்து கொள்ள தயார். ஆனால் எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவி கொடுக்கணும். வெற்றி பெற்றால் சட்டமன்ற பதவியா அமைச்சர் பதவியும் கொடுக்கணும்.
ம்.
அப்போ இந்த டிமாண்ட் வைத்த பிறகு எடப்பாடி ஏற்றுக்கொள்ளவில்லை. நீ கட்சியில் என்ன உனக்கு சட்டமன்ற உறுப்பினரா அமைச்சரா என்பதை பிற்பாடு பார்த்து கொள்ளலாம், இல்லை எனக்கு இந்த கேரண்டி கொடுக்கணும்னு கேட்குறாரு வைத்தி. அப்போ எல்லா இணைகிறவங்க அத்தனை பேருமே இந்த டிமாண்டு வைத்தா கட்சி நடத்த முடியாது.
ம்.
ஏன்னா இப்போ அங்கே தஞ்சாவூரில் அதிமுக ஒரு அடையாளம் அங்கே உருவாக்கப்பட்டது, அதை உடைக்க முடியாது.
ம்.
இப்படி தான் எல்லா பகுதிகளிலுமே எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்சியில் இணைந்து கொள்ளுங்கள், பொறுப்பு என்பது அமைச்சர் பதவி என்பது சட்டமன்ற உறுப்பினர் பதவி என்பது நாளடைவில் அதை நாம் முடிவு செய்வோம். இதை ஒத்துக்கலை, எனக்கு இது கேரண்டியாக கொடுங்க. இதுதான் இப்போ அவர் திமுக பக்கம் போவதற்கான சூழல்.
இப்போ என்னன்னா அதிமுக வெளியேறவங்க இப்போ தாவேக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது, செங்கோட்டையன் போய் இணைஞ்சாரு. தாவேக்கான்னு யோசிக்காம திமுகவை நோக்கி அதிமுகவே வெளியேறக்கூடியவர்கள் போவதற்கு என்ன காரணமாக இருக்கு? திமுக அதிகமான ஒரு முக்கியத்துவ பதவிகளை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணமா, அல்லது அதிமுகலே வந்துட்டா உடனடியாக ஒரு அமைச்சர் ஆகிடலாம், திமுக உரிய மரியாதை கொடுப்பாங்கிற ஒரு நம்பிக்கையா இவர் திமுக இந்த மாதிரி டிமாண்ட் வச்சிருப்பாரு, எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் வேணும், அமைச்சர் வேணும், டிமாண்ட் ஏதாவது வச்சிருப்பாரா?
இல்லை, கண்டிப்பாக வச்சிருப்பார். ஏன்னா பல அதிமுகவினர் திமுகவில் இருக்காங்க. செந்தில் பாலாஜி,
இன்னைக்கு முக்கிய முக்கிய அமைச்சர்கள் எல்லாருமே,
KKSSR, Sekar Babu, Muthusamy.
Sekar Babu, ம்.
இப்போ இந்த பட்டியலில் வைத்தியலிங்கமும் இணைந்து கொள்வதற்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கு.
ம்.
இதுதான் அவர் திமுக பக்கம் போவதற்கு. தயா தவெக பக்கம் போலினா செங்கோட்டை இப்போ அங்கே உட்காந்து புலம்பிட்டு இருக்கார்.
ம். ம்.
தனக்கு முக்கியத்துவம் இல்லை, தன்னோட ஆலோசனை கேட்பதில்லை, டெல்லியில் என்ன நடக்குதுன்னு தெரில, கட்சியில் என்ன நடக்குதுன்னு தெரில, எல்லாமே ஜானை தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
ஜான் ஆரோக்கியசாமி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
அப்போது ஜான் ஆரோக்கியசாமி எப்போ கட்சிக்கு வந்தார், நான் எப்போ கட்சிக்கு வந்தேன்?
ம்.
செங்கோட்டையனுக்கு இந்த ஒரு பெரிய மனக்குமுறலில் இருப்பது வைத்தியலிங்கம் வரை எட்டி இருக்கிறது, வைத்தியலிங்கம் காது வரைக்கும் போயிருக்கு. அப்போ தஞ்சாவூர் பெரிய அடையாளமாக மாறலான்னு பார்த்தா செங்கோட்டையனுக்கே நிலைமை சரியில்லை. செங்கோட்டையன் இதுக்கு இப்போ விஜயை பார்க்கவே முடியல, பேசவே முடியல, தொடர்பு கொள்ள முடியல.
செங்கோட்டையன் அப்ரோச் பண்ணாரா வைத்திலிங்கத்தை?
ஆமாம் ஆமாம், செங்கோட்டையன் பல அமைச்சர்களை பேசினார், முன்னாள் அமைச்சர்களை. இந்த கேரண்டி எல்லாம் கேட்குறாங்க.
ம். ம்.
நான் விஜயோடு வந்தால் எனக்கு அந்த மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கணும், தேர்தலுக்கு சீட்டு கொடுக்கணும், 10 கோடி ரூபாய் செலவுக்கு பணம் கொடுக்கணும். நீங்கள் திமுகவுக்கு வருகிற அத்தனை பேருமே அங்கே முட்டி மோதிட்டு தான் நீங்கள் பாலகங்கா செங்கோட்டையனோடு பழைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எங்கள் சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் 91 96 பீரியடில் அவர் செங்கோட்டையன் கேட்குறாரு.
ம். ம்.
தவசி முன்னாள் எம்எல்ஏ, இப்படி பல பேர் செங்கோட்டையன்கிட்ட முன்பே பேசுகிறாங்க.
ம்.
எந்த உத்தரவாதமும் கொடுக்க முடியல. அதனுடைய விளைவு தான் 20 முன்னாள் எக்ஸ் எம்எல்ஏக்கள் விஜய் கட்சியில் இணையிறாங்கன்னு செங்கோட்டையன் ஒரு பரபரப்பு உண்டாக்குனார். ஆனால் யாரும் இணைவதற்கு அந்த டிமாண்டு 10 கோடி ரூபா பணம் தேர்தலுக்கு செலவுக்கு, சட்டமன்ற உறுப்பினர் பதவி ப்ளஸ் மாவட்ட செயலாளர்.
ம். ம். ம்.
நாங்கள்லாம் எம்எல்ஏவாக இருந்தவர்கள், ஜெயலலிதாவோடு இருந்தவர்கள்.
ம்.
இதை விஜய் தரப்பு செங்கோட்டையனுக்கு எந்த உத்தரவாதமும் கொடுக்காதனுடைய விளைவு தான் செங்கோட்டையனோடு முடிஞ்சு போச்சு. ஆரம்பமும் செங்கோட்டையன் தான், முடிவும் செங்கோட்டையன் தான். இப்போ செங்கோட்டையனை திமுகவுக்கு போயிருக்கலாம், வந்து மாட்டிக்கொண்டோமோ அப்படின்னு செங்கோட்டையனை புலம்பி வருவதாக இப்போ தகவல் வருது.
ம். அதே போல் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிய காளியம்மாள் இதுவரையும் எந்த கட்சிகளுக்கும் போகலை, இன்னும் அவங்க வந்து எந்த கட்சியும் அறிவிக்கல. இப்போ நேற்றிலிருந்து பேசும்பொருளாக மாறக்கூடியது காளியம்மாள் அதிமுகவை நோக்கி போக போறாங்க. ஒரு பக்கம் திமுக வைத்தியலிங்கம் அப்படின்னு சொன்னா இன்னொரு பக்கம் காளியம்மாள் அதிமுக இணைய போறாங்கன்னு சொல்றா. kaliammal அதிமுக இணைய போறாங்களா?
இல்லை, இது ரொம்ப ரொம்ப நாளாக அந்த செய்தி இருக்குது. நான் கூட அந்த அம்மா காளியம்மாள் காவி அம்மாள்லாம் கூட நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த அம்மா இந்த முதலாளித்துவ அமைப்புகள் நான் இணைந்து பணியாற்ற மாட்டேன்னு உறுதியாக இருப்பதாக சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு என்ஜிஓவாக மாற மாட்டேன், இந்த திமுக அண்ணா திமுக ஒரு முதலாளித்துவ அமைப்பு, பணம் படைத்தவன் தான் அங்கே அரசியல் பண்ண முடியும் இப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை.
ம்.
நீங்கள் அடிப்படையாக மீனவர்களுக்கான அமைப்பு அதிமுக தான் ஓட்டு போடுவான் எல்லாருமே. நாகப்பட்டினத்து ஜெயபால்னு ஒரு அமைச்சர் இருந்தார், ஒரு மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர்.
ம். இல்லை, ஒரு முன்னணி பத்திரிகை நீங்க எடப்பாடி தலைமையில் இணைய போறதா போட்டிருக்காங்க.
இருக்கலாம், ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு அரசியல் வேணுமில்ல.
ம்.
நாம் தமிழர் அரசியலே இல்லை.
ம்.
திமுகவில் போய் அரசியல் பண்ணுவதற்கு நீங்கள் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் பின்னாடி தான் நிற்கணும். அதிமுகவில் நீங்கள் மாவட்ட செயலாளர் என்பவர் நிரந்தரமே இல்லைங்க. எடப்பாடியை நோக்கி நகரலாம்.
ம்.
அப்போ ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்கலாம். அது ஒரு சாத்தியம்தான். காளியம்மாள் அதிமுக இணைவது, சட்டமன்ற உறுப்பினர் ஆவது, மக்களுக்கு பணியாற்றுவது என்பது அது சாத்தியம்தான்.
இப்போ வைத்திலிங்கம் அவர்கள் ஜெயலலிதாவையோட மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்றிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு 2016 தேர்தலில் அந்த டாஸ்மார்க் விஷயம் பெரிய அளவில் இருக்கும்போது இவரை வச்சு தானே சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நபராக இருந்தார். இப்போ திமுக இணைஞ்சிருக்கிறாரு. இது என்ன மாதிரியான அரசியல் நிகழ்வு அடுத்தடுத்து நடக்கும் போதுங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக நன்றி.
நன்றி, வணக்கம்.